இது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அற்புதமான வரலாறு. நூஹ் கூறினார், என் மக்களே, அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனைத் தவிர உங்களுக்கு வேறு இறைவன் இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மக்கள் அழைப்பை நிராகரித்த போது ஒரு கப்பலை கட்டுமாறு அல்லாஹ்விடமிருந்து கட்டளை வந்தது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூறினார், அல்லாஹ்வின் திருப்தி மட்டுமே ஒவ்வொருவரையும் காப்பாற்ற முடியும். மழை பெய்யத் தொடங்கியதும் ஒவ்வொரு விலங்கின் ஜோடியும் உள்ளே அழைத்துச் செல்லப்பட்டது. அல்லாஹ்வின் கட்டளைக்கு அடிபணிந்தவர்களுக்கு மட்டுமே வெற்றி உண்டு என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூறுவார். இந்த தண்ணீர் வெறும் தண்டனை மட்டுமல்ல, இது ஒரு புதிய வாழ்க்கையின் செய்தி. இது அல்லாஹ்வின் கருணை மற்றும் வலிமைக்குச் சான்று. அனைத்தும் அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பேச்சை கேட்கவில்லை. இப்போது அல்லாஹ்வின் வல்லமையின் தாக்கம் அவர்கள் மீது தெரிகிறது. இந்த கப்பல் கருணை மற்றும் நம்பிக்கையின் ஒரு எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு விலங்கையும் அல்லாஹ் காப்பாற்றினான். மனிதர்களும் அவன் மீது மட்டுமே நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பிறகும் கருணை நிச்சயம் வரும். இப்போது அனைத்தையும் அறிந்தவனுக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் நம்மை எல்லா சோதனைகளிலிருந்தும் காப்பாற்றி எப்போதும் தனது கருணையால் நம்மை பாதுகாப்பானாக. தயவு செய்து Like, Share மற்றும் Subscribe செய்யுங்கள்.